தொண்ணூறுகள்ல பிறந்தவங்களா இருந்தா கண்டிப்பா இந்த காய்க்காகவே கேக்க பலமுறை தேடி பிடிச்சி வாங்கி சாப்பிட்டுருப்போம். நிறைய பேருக்கு இது நம்ம ஊர்ல விளையிற கலாக்காயினே தெரியாது. காத்து போகாம இறுக்கமா மூடி வச்சிருந்தா ஒரு மாசம் வரைக்கும் கெட்டு போகாம வச்சிருந்து சாப்பிடலாம். பெரும்பாலும் இப்ப இது கடைகள்ல கிடைக்கிறது இல்ல. இனிப்பு கலாக்காய் செய்யறதுக்காக தோட்டத்துல விளைஞ்ச கலாக்காய பறிச்சு எடுத்துக்குவோம்.
சின்னது ரொம்ப புளிப்பாக இருக்கும்.
பறிச்செடுத்த கலாக்காயில பால் இருக்கும். அது போறதுக்காக கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து தண்ணியில ஊற வச்சிருவோம். இனிப்பு கலாக்காய் செய்யறதுக்காக இருநூத்தி ஐம்பது கிராம் கலாக்காயை எடுத்துக்கிட்டோம். பிசு பிசுன்னு பிடிக்காம இருக்க கத்தியில எண்ணெயை தடவி கலாக்காயை ரெண்டு பக்கமும் கீறி விட்டுருவோம். இப்படி கீறி விட்டாதான் காயோட உள்பகுதி வரைக்கும் இனிப்பா இருக்கும். கலாக்காய் நல்லா செக்க செவேர்னு வர்றதுக்காக அரை பீட்ரூட்டை புழிஞ்சு சாராக்கி எடுத்துக்குவோம். இப்ப கால் கிலோ கற்கண்டை நல்லா பாவா காய்ச்சிட்டு பிழிஞ்சு வச்சிருந்த பீட்ரூட் சாறை இப்ப சேர்த்துக்குவோம். பாவு ஓரளவு பிசு பிசுன்ற பதம் வந்தாலே போதும். இப்ப கீறி வச்சிருந்த கலாக்காயை சேர்த்துருவோம். கலாக்காயை இப்ப நல்லா பாவோட கலக்கி விட்டுட்டு அரை எலுமிச்சை பழ சாறை பிழிஞ்சு விட்டுருவோம். அடுப்புல இருந்து இறக்கி கலாக்காயை ஒரு நாள் முழுக்க பாவலிய ஊற விட்டுருவோம். மறுநாள் காலையில ஊற வச்சிருந்த கலாக்காயெல்லாம் ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம வச்சு வெயில்ல காய வச்சிருவோம். நல்லா வெயில் அடிக்கும் போது ஒரு நாள் முழுக்க வெயில்ல காய வச்சு எடுத்தா நம்ம சின்ன வயசுல விரும்பி சாப்பிட்ட இனிப்பு கலாக்காய் தயாராயிடும்.